தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. எப்படி அப்ளை பண்ணுறது, பரிசு தொகை எவ்வளவு, தகுதி என்ன போன்ற முழு தகவல்களை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் வே டு தமிழன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வி ஆண்டிற்கான தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு வருகிற இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வி ஆண்டில் அரசு பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பயின்று தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து கல்வி ஆண்டில் பதினோராம் வகுப்பினை அரசு பள்ளியில் பயிலும் மாணாக்கர்கள் இத்தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம். கவர்மெண்ட் ஸ்கூலில் டென்த்து படித்து முடித்ததுக்கப்புறம் லெவன்த்து போகிற பசங்க மட்டும்தான் இந்த திறனாய்வு தேர்வுக்கு கலந்துக்க முடியும். லெவன்த்து முடித்து டுவெல்த்து போகிறவங்க கலந்துக்க முடியாது. தற்போது பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் இத்தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த தேர்வில் தேர்வு செய்யப்படும் ஆயிரம் மாணாக்கர்களில் ஐநூறு மாணவர்கள், ஐநூறு மாணவியர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு உதவித்தொகையாக ஒரு கல்வி ஆண்டிற்கு பத்தாயிரம், அதாவது ஒவ்வொரு மாதத்திற்கும் ஆயிரம் ரூபாய் அவர்களது வங்கி கணக்கில் உதவித்தொகை வரவு வைக்கப்படும். இந்த திறனாய்வு தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் மாணவர்கள் மற்றும் மாணவியர்களுக்கு பதினோராம் வகுப்பு முதல் கல்லூரி பயிலும் வரை, அதாவது யூஜி கோர்ஸ் மட்டும், ஒவ்வொரு கல்வி ஆண்டிற்கும் பத்து மாதங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். தேர்வை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும். தேர்வை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன், பேப்பர் டூ ரெண்டு தாள்கள் நடக்கும். பள்ளி பாட புத்தகம் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பில் உள்ள கணிதம், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாட புத்தகத்தில் உள்ள பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கொள்குறி வகையில் தேர்வு இரு தாள்களாக நடைபெறும். அதாவது சூஸ் the best answer போல பேப்பர் ஒன், பேப்பர் டூ என ரெண்டு எக்ஸாம் நடக்கும். பேப்பர் ஒன்ல கணிதத்தில் அறுபது மதிப்பெண்கள் கேட்கப்படும். பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் சம்பந்தப்பட்ட கேள்விகள் அறுபது வினாக்கள் கேட்கப்படும். முதல் தாள் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும், இரண்டாம் தாள் அதே நாளில் மதியம் இரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும், அதாவது ஒவ்வொரு பேப்பரும் ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேர்வு நடைபெறும். இந்த திறனாய்வு தேர்வுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மாணவர்கள் W W dot D G E dot T N dot government dot in என்ற வெப்சைட் மூலம் ஆப்டிடியூட் டெஸ்ட் திறனாய்வு தேர்வுக்கான ஃபார்மை நீங்கள் பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண ஃபார்மில் உங்களுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அது கூட ஐம்பது ரூபா கட்டணத்துடன் உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் இந்த ஃபார்மை ஒப்படைச்சிடலாம். உங்களுடைய ஃபார்ம்ஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி தலைமை ஆசிரியர் மாவட்ட கல்வி அலுவலகத்தில் ஒப்படைச்சிருவார். அதன் பின்பு உங்களுக்கு எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வழங்கப்படும். ஃபார்ம்ஸ் மற்றும் ஓல்டு கொஷின் பேப்பர்ஸை டவுன்லோட் பண்ணுறதுக்கு அரசு தேர்வுகள் இயக்ககம் டிஜிஇ வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டில் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணதும் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐகான் சிம்பிள் இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பேஜில் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு Tamil Nadu Chief Minister Talent Search Examination சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் லிங்க் நிறைய ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அதில் T N C M T S C paper one mathematics டென்டன்டிவ்னு இருக்கும். அந்த கொஷின் பேப்பரை நீங்கள் கிளிக் பண்ணி ஆன்சர் கீயோட செக் பண்ணிக்கலாம். அதே போல் பேப்பர் டூவும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மும் இதே பக்கத்தில் உங்களுக்கு பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்படும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கடந்த வருடம் இதே தேர்வுக்கு வெளியிட்ட அப்ளிகேஷன் ஃபார்மை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய கம்யூனிட்டி, உங்களுடைய பிறந்த தேதி, நீங்கள் மாற்றுத்திறனாளியா, உங்களுடைய பள்ளி முகவரி, உங்களுடைய வீட்டு முகவரி எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய கையெழுத்தும் உங்களுடைய பெற்றோருடைய கையெழுத்தும் பதிவு பண்ணிவிட்டு இது கூட ஐம்பது ரூபாய் தேர்வு கட்டணத்தை உங்கள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் இந்த ஃபார்மையும் பணத்தையும் நீங்கள் செலுத்திடலாம். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேக்ஸ் எக்ஸாம் அறுபது வினாக்கள் கேட்கப்படும். எல்லாமே ஒன் மார்க் கொஷின் தான். சூஸ் the best answer டைப்பில் இருக்கும். இந்த கொஷின் பேப்பருக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் science and social science subject சம்பந்தமாக அறுபது வினாக்கள் கேட்கப்படும். ஸோ அதற்கான கேள்வி விடைகளை எப்படி இருக்குதுன்றதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் அப்டேட்டை தெரிந்து கொள்ள வேட்டு தமிழன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.